முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhisma Parva பகுதி இருபத்தி இரண்டு. தலைப்பு பீஷ்மரிடம் போரிடு அர்ஜுனா என்ற கிருஷ்ணன். Arjuna seek to fight Bhishma said Krishna. Bhishma Parva section twenty two, Mahabharata in Tamil. இது பகவத்கீதா பருவம் பத்து. இந்த பதிவின் சுருக்கம். பீஷ்மருக்கு எதிராக அணிவகுப்பை ஏற்படுத்திய யுதிஷ்டிரன் தனது படையை உற்சாகப்படுத்தியது. யுதிஷ்டிரனும் புறப்பட்டது. முனிவர்கள் யுதிஷ்டிரனை துதித்து அவனது வெற்றிக்காக வேண்டியது. பீமனை கண்டு கௌரவப்படை நடுங்கியது. அர்ஜுனனிடம் பேசிய கிருஷ்ணன் ஆகிய தகவல்களை திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் சொன்னது. இப்பொழுது Bhisma Parva பகுதி இருபத்தி இரண்டு, பீஷ்மரிடம் போரிடு அர்ஜுனா என்ற கிருஷ்ணன். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான். பிறகு, ஓ பாரதகுலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, பீஷ்மரின் படைப்பிரிவுகளுக்கு எதிரான வியூகத்தில் தனது துருப்புகளை அணிவகுத்து அனுப்பிய மன்னன் யுதிஷ்டிரன் சாத்திரங்களில் சொல்லப்பட்டவைக்கு ஏற்புடைய வகையில் நமது படைகளை எதிர் வியூகத்தில் பாண்டவர்களாகிய நாங்கள் அனுப்புகிறோம். பாவமற்றவர்களே, உயர்ந்த சொர்க்கத்தை அடைய விரும்பி நல்ல முறையில் போரிடுவீராக என்று அவர்களை துரிதப்படுத்தினான் யுதிஷ்டிரன். அந்த பாண்டவ படையின் நடுவில் தனது துருப்புகளுடன் கூடிய சிகண்டி அர்ஜுனனால் பாதுகாக்கப்பட்டு இருந்தான். பீமனால் பாதுகாக்கப்பட்ட திருஷ்டத்யும்னன் படையின் முன்னணியில் நகர்ந்தான். அந்த பாண்டவ படையின் தெற்கு பிரிவு வலிமை மிக்க வில்லாளியும் அழகனும் சாத்வத குலத்தின் போராளிகளில் முதன்மையானவனும் இந்திரனுக்கு ஒப்பானவனுமான யுயுதானனால் பாதுகாக்கப்பட்டு இருந்தது. மகேந்திரனையே சுமக்கத் தகுந்ததும் அற்புதமான கொடிக்கம்பத்தால் அலங்கரிக்கப்பட்டதும் தங்கத்தாலும் ரத்தினங்களாலும் பல வண்ணங்களை கொண்டதும் குதிரைகளுக்கான தங்க கட்ட கயிறுகளை கொண்டதுமான தேரில் தனது யானை பிரிவுகளுக்கு மத்தியில் யுதிஷ்டிரன் இருந்தான். அந்த யுதிஷ்டிரன் தந்த கைப்பிடியுடன் கூடிய தன் தூய வெண்கொடை தனது தலைக்கு மேல் உயர்த்தப்பட்டு மிகவும் அழகாக இருந்தான். மன்னன் யுதிஷ்டிரனை வாழ்த்தியபடி பல பெருமுனிவர்கள் அவனை வலம் வந்தனர். பல புரோகிதர்கள், மறுபிறப்பாள அதாவது பிராமண முனிவர்கள், சித்தர்கள் ஆகியோர் அந்த யுதிஷ்டிரனின் புகழைச் சொல்லும் துதிப்பாடல்களை பாடி அவனை வலம் வந்தபடியே ஜபங்கள், மந்திரங்கள், பயனளிக்கும் மருந்துகள் மற்றும் பல்வேறு பிராயச்சித்த சடங்குகளின் துணையுடன் அவனது எதிரிகளுடைய அழிவை விரும்பினார்கள்.
உயர் ஆன்மா கொண்ட அந்த குருக்களின் தலைவன் யுதிஷ்டிரன் பசுக்கள், கனிகள், மலர்கள், பொற்காசுகள், ஆடைகள் ஆகியவற்றை அந்தணர்களுக்கு தானமாக கொடுத்தபடி தேவர்களின் தலைவனான சக்கரன் இந்திரனைப் போல முன்னேறிச் சென்றான். நூறு மணிகளால் இணைக்கப்பட்டதும் சிறந்த வகையிலான ஜம்பூநத தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டதும் அற்புதமான சக்கரங்களை கொண்டதும் நெருப்பை போன்ற பிரகாசத்துடன் இருப்பதும் வெண் குதிரைகள் பூட்டப்பட்டிருப்பதுமான அர்ஜுனனின் தேர் ஆயிரம் சூரியன்களைப் போல அதீத பிரகாசத்துடன் ஒளிர்ந்தது. இந்த உலகத்தில் எவனுக்கு இணையான வில்லாளி இப்போதும் எப்போதும் இல்லையோ அந்த அர்ஜுனன் காண்டீவத்துடன் நின்றிருந்ததும் குரங்கு, அதாவது ஹனுமன் கொடி கொண்டதுமான அந்த தேரின் கடிவாளங்கள் கேசவன் கிருஷ்ணனால் பிடிக்கப்பட்டது. உமது மகன்களின் படைகளை நசுக்குவதற்காக எவன் பயங்கர வடிவை கொள்வானோ, ஆயுதங்களற்ற எவன் மனிதர்கள், குதிரைகள், யானைகள் ஆகியவற்றை தனது வெறுங்கரங்களை கொண்டே தூசிகளாக பொடியாக்குவானோ, விருகோதரன் என்றும் அழைக்கப்படும் அந்த வலிய கரங்களை கொண்ட பீமசேனன் இரட்டையர்களுடன், அதாவது நகுலன் மற்றும் சகாதேவனோடு சேர்ந்து பாண்டவர்களின் தேர்ப்படை போர் வீரர்களை பாதுகாத்தான். விளையாட்டு நடை நடக்கும் சீற்றமிகு சிங்கங்களின் இளவரசனை தலைமை சிங்கத்தை போலவோ பூமியில் பூலோக உடல் கொண்டு வந்த பெரும் இந்திரனை போலவோ இருந்தவனும் யானை மந்தையின் பெருமை மிக்க தலைவனை போன்றவனுமான ஒப்பற்ற விருகோதரன், அதாவது பீமனை அந்த படையின் முன்னணியில் கண்ட உமது தரப்பு போர் வீரர்கள் சேற்றில் அகப்பட்டு மூழ்கும் யானைகளைப் போல தங்கள் பலத்தை இழந்து அச்சத்தால் நடுங்க ஆரம்பித்தனர். ஓ பாரதகுலத்தின் காளையே, திருதராஷ்டிரரே, துருப்புகளுக்கு மத்தியில் நின்று கொண்டிருந்த ஒப்பற்ற இளவரசனான குடகேசன் அர்ஜுனனிடம் ஜனார்த்தனன் கிருஷ்ணன் சொன்னான், தனது படைகளுக்கு மத்தியில் நின்று கொண்டு கோபத்தால் எவர் நம்மை எரிப்பாரோ, சிங்கத்தை போல நமது துருப்புகளை எவர் தாக்குவாரோ, முன்னூறு குதிரை வேள்விகள் எவர் செய்தாரோ, குருகுலத்தின் கொடியான அந்த பீஷ்மர் அதோ இருக்கிறார். மேகங்களால் மூடப்படும் பிரகாசமான பேரொளி போல அவ்விடத்தில் அனைத்து புறங்களிலும் பெரும் வீரர்கள் அந்த பீஷ்மரை சூழ்ந்திருக்கின்றனர். ஓ மனிதர்களில் முதன்மையானவனே அர்ஜுனா, அதோ அந்த துருப்புகளை கொன்று அந்த பாரத குலத்து காளையிடம், அந்த பீஷ்மரிடம் போரிட முயல்வாயாக என்றான் அர்ஜுனன்.
இத்துடன் Bhisma Parva பகுதி இருபத்தி இரண்டு, பீஷ்மரிடம் போரிடு அர்ஜுனா என்ற கிருஷ்ணன் இப்பதிவு நிறைவுற்றது.